நாங்க எப்படியாச்சும் செத்தா பரவாயில்ல நினைக்கிறீங்களா? இதற்காக யாரும் நாங்க போராடக்கூடாதா? இதுக்காக ஆளுக்கு ஒரு கட்சியை பிடிச்சி அந்த நாய்களுக்கு ஆளுக்கு ஒரு கான்ட்ராக்டை கொடுத்து, அந்த நாய்களுக்கு ஆளுக்கு ஒரு 2 வருமானத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவங்கள நீ மாமா வேலை பார்க்க வச்சிருக்கிற. என்கிட்ட இருக்கிற கூட்டம்லாம் மாமா வேலை பார்க்கிற கூட்டம் இல்ல, மண்ணுக்கு உரிமை கேட்கிற கூட்டம், என் மண்ணின் மைந்தர்கள் வேலை கேட்கிற கூட்டம். எனக்கு நீ பிச்சை போடாதடா, எனக்கு நீ மாமூல் தராதடா, எனக்கான வேலையை கொடு. என்னுடைய மண்ணுல நான் என் குடும்பத்தை காப்பாத்துறேன், என் பொண்டாட்டிக்கு நான் பொங்கல் தீபாவளிக்கு நான் புடவை எடுத்து கொடுக்கிறேன், என் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை நான் கொடுக்கிறேன். ஆனா நீ 5000 பேரை கொண்டு வந்து அனாவசியமா உள்ள இறக்கி என்னுடைய மக்கள் எல்லாம் இன்னைக்கு எங்க போறான்? டாஸ்மாக் கடையில குடிச்சிட்டு கிடக்குறான். நீ வேலை கொடுத்தா அவன் ஏன் குடிக்க போறான் சொல்லு? ஏன் தரல? ஏன் அரசாங்கத்துக்கு இதுல பொறுப்பு இல்லையா? மத்திய அரசுக்கு இதுல பொறுப்பு இல்லையா? இந்த திட்டம் யாரால கொண்டு வரப்பட்டது? மத்திய அரசால இல்லையா? மாநில அரசு நிலம் கையகப்படுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட நிர்வாகம் ஏன் தூங்குறீங்க? ஏன் தூங்குறீங்க? இந்த பகுதியில் இருக்கிற, பரங்கிப்பேட்டையில் இருக்கிற, புதுச்சத்திரத்தில் இருக்கிற, இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்கள், இவன் சூடு சொரண அட்டவன், இவன் சாதி சண்டை போட்டுக்கிறவன், இவனுக்கு போர்க்குணம் கிடையாது, இவன் மக்களுக்கான உரிமையை கேட்க மாட்டான், தனக்கான வேலையை கேட்க மாட்டான், போராட ரோட்டுக்கு வரமாட்டான்னு நினைக்கிறிய? மீண்டும் தமிழரசன்கள் இந்த முந்திரி காட்டில் உருவாவார்கள். தமிழக அரசே, மத்திய அரசே, ரொம்ப சோதிக்கிறீங்க எங்களை. ஒரு பக்கம் NLC சோதிக்கிற, ஒரு பக்கம் நீ சோதிக்கிற, ஒரு பக்கம் சிப்காட்ல கொண்டு வந்து இன்னைக்கு தெற்காசியாவிலே அந்த குடிகாடு, ஈச்சங்காடு, செம்மங்குப்பம், வைசானப்பாளையம், ராமாபுரம், கிழக்கரப்பாளையம், வேபுரம், பச்சாங்குப்பம் பூரா மனித இனம் வாழ்வதற்கு லாய்க்கியற்ற இடம் சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. நான் கேட்கிறேன் பத்திரிகை நண்பர்களே, இந்த நிறுவனத்தை கேளுங்க, மத்திய தீர்ப்பாயத்துல இவங்க அனுமதி வாங்கியிருக்காங்களா சொல்லுங்க? நீ மாட்டும் வரீங்க எங்கேயோ இருந்து கோடிக்கணக்கில் எந்த அரசியல்வாதியை சம்பாரிச்சு வச்ச பணத்தை பினாமியா வச்சிருக்கிறீங்க, கொண்டு வரீங்க. ஏக்கருக்கு உங்க மாமூல் புரோக்கர்களை நியமிச்சுக்கிறீங்க, புரோக்கரை நியமிச்சு ஆசை வார்த்தை காட்டி 2 லட்சம் 3 லட்சம் வாங்குறீங்க. இன்னைக்கெல்லாம் ஏக்கர் 50 லட்சம் 1 கோடி போகுது இந்த இடத்துல. திருப்பி கொடுத்துருங்க. 3000 ஏக்கருக்கு வாங்கின காசை நாங்க கொடுக்க தயாரா இருக்கிறோம் எங்க மக்கள் சார்பா. கொடுத்துட்டு போறியா? கொடு. அது செய்ய மாட்டேன். இங்க இவ்வளவு ஆயிரம் பெண்கள் உட்காந்துருக்காங்க இந்த பகுதியுடைய தாய்மார்கள். யாருக்குமே இங்க ஒரு வேலை கொடுத்துருக்காங்க? யாராச்சும் இங்க உள்ள வேலை செய்றீங்களாம்மா? உங்க வீட்டு பிள்ளைங்க ஏதாச்சும் வேலை செய்யறா? உங்க புருஷன் ஏதாச்சும் வேலை செய்யறாங்களா? அப்புறம் எது கம்பெனி மின்சாரம் தயார் பண்ணி எங்க போகுது? அப்புறம் அவன் சொல்லியிருக்கான், அடுத்தது குடிநீர், சுத்தி இருக்கிற கிராம மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட கழிவறை. உங்களுக்கு எல்லாருக்கும் லெட்டின் கட்டி கொடுத்துருக்கானம்மா? கழிவறைனா கூட அவன் வீட்டு தாய்க்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பூரா நம்ம இங்கிலீஷ்காரனா மாறிட்டோம்.
லெட்டின் கட்டி கொடுத்துருக்கான வீட்டுக்கு ஒருத்தவனுக்கு. ஆனா இவன் சொல்லியிருக்கான், இந்த நிலத்தை கையகப்படுத்தி நான் எங்க மின்சாரம் உற்பத்தி பண்ண இந்த மண்ணின் மனிதர்களுக்கெல்லாம் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவேன். எப்படிமா பாதுகாக்கப்பட்ட மினரல் வாட்டர் வருதாமா வீட்டுக்கு வீட்டுக்கு வாட்டர் வாட்டரு? இல்ல சுத்திகரிக்கப்பட்ட லாரில கொண்டாந்து கொடுக்குறாங்களா? இல்ல. அப்புறம் என்ன செஞ்சிருக்கிற? அப்புறம் சொல்றான், இந்த 4000 மெகாவாட் உற்பத்தியில் இந்த பகுதி மக்களுக்கு இலவசமாக மின்சாரம் தருவோம். நான் கேட்கிறேன், யாருக்கு இலவச மின்சாரம் கொடுத்திருக்கான்? விவசாயத்துக்கு கொடுத்திருக்கா? முதல்ல என்ன கொடுத்திருக்கிற? அப்புறம் சொல்றான், இந்த ஊர்ல இருக்கிற எல்லா சாலைகளும் அப்படியே அற்புதமாக சோத்தை போட்டு வாயில வச்சு அப்படி தானா அல்வா மாரி உள்ள போற மாதிரி நான் ரோடு போட்டு கொடுப்பேன், சாலை போட்டு கொடுப்பேன். அப்புறம் சொல்றான், அப்புறம் இந்த பகுதியில் இருக்கிற இந்த ஹேண்டிகேப்டு, இந்த மனநல பாதிக்கப்பட்ட மக்கள், இவர்களுக்கெல்லாம் நான் அற்புதமாக உலகத்துல தலைச்சிறந்த சிகிச்சை அளிச்சு செஞ்சிருக்கிறியா? பக்கத்துல ஒரு 610 மீனவர் குடும்பங்களை காலி பண்ண, அவங்களுக்கு 610 குடும்பத்துல எந்த மீனவ குடும்பத்துக்கு வேலை கொடுத்துருக்கிற சொல்லுங்க? எங்க பட்டியல கொண்டாந்து கூட எங்க கிட்ட என்ன சொன்னாங்க வீட்டை இடிக்கும் போது? இந்த புதுப்பேட்டை, இந்திரா நகர், புதுக்குப்பம் மக்களுக்கு அங்க என்ன தேனாரும் பாலாரும் ஓடுது? கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கா? பதில் இல்ல. வேற என்னதான் நீ சொன்ன? இந்த பசுமை தீர்ப்பாயத்துல இன்னும் இந்த கம்பெனி என்னுடைய வனத்தை, என்னுடைய காட்டை, என்னுடைய விவசாயத்தை, என்னுடைய பனைமரத்தை, என்னுடைய முந்திரி மரத்தை, என்னுடைய இயற்கையை நீ அழிக்க முடியும்? எனக்கு முன்னால் பேசிய சகோதரர்கள் சொன்னாங்களே, ஒரு தென்னை மரத்தை வெட்டணும்னா போய் கலெக்டர் நீ அனுமதி வாங்கி வரணும்னு. இங்க இருக்கிற இத்தனை முந்திரி மரத்தை, இத்தனை பனை மரத்தை, இத்தனை காடுகளை, இயற்கை வளங்களை பாழாக்கினே பாவி, யாருக்கிட்ட அனுமதி வாங்கின? அப்புறம் காவேரி அண்ணன் சொன்ன மாதிரி டவர் காக்காணி, இது ஒன்றும் ஒரு சிண்டு ரெண்டு சிண்டு மாதிரி தெரியல. டவர்னுடைய அடியை பார்த்தா குறைஞ்சது அரை ஏக்கர் இருக்கும் போல இருக்கு. காக்காணி. ஏண்டா பாவிங்களா, ஒரு டவருக்கு காக்காணின்னா எத்தனாயிரம் டவர் அமைச்சரா நீங்க கொண்டு போறீங்க கர்நாடகத்துக்கும் கேரளாவுக்கும் மின்சாரத்தை ஆந்திராவுக்கும். இந்த காக்காணி நிலத்தை அங்க புல்லு பூண்டு கூட முளைக்காதுன்றாங்களே, ஆடு மாடு மின்சாரம் சாக்கடிச்சு சாவுன்றாங்களே. இது அமைச்சுங்களே, இந்த அமைச்சர் எந்த விவசாயிகளுக்கு நீங்க பணம் கொடுத்தீங்க? உங்ககிட்ட இருக்கிற கேடி பிட் பாக்கெட்டுக்கு மட்டும் கொடுத்தீங்க. மத்த அப்பா விவசாய மக்களுக்கு யாருக்கு கொடுத்தீங்க? ஏன் கொடுக்கல? இதெல்லாம் கடமை, இதெல்லாம் கேட்க வேண்டிய பொறுப்பு இந்த நாட்டுடைய அரசாங்கத்துக்கு இல்லையா? இந்த நாட்டுடைய மாவட்ட நிர்வாகத்துக்கு இல்லையா? இதை எதிர்த்து நாங்க போராடனா உடனே காவல்துறை வந்துடும். எதுக்கு கேட்டா உங்களுக்கு தான் நாங்க பாதுகாப்பா இருக்கிறோம், எங்களுக்கு இங்க உட்கார்ந்துருக்கிற இளம்புயல் படையே போதும். நீங்க யாருக்கும் பாதுகாப்பு வேணாம், நீங்க கொஞ்சம் பார்த்துங்க. வேல்முருகன் கம்பெனி ஆச்சு, நீங்க ஆச்சுன்னு எங்க எஸ்பி ஒரு வார்த்தை சொன்னா போதும். சொல்ல மாட்டேன்றாங்களே. நான் சொன்னேன் இன்னைக்கு நான் ஒரு முற்றுகை போராட்டத்துக்கு உள்ள போறேன், உள்ள நுழையிறேன், விடுங்கம்மா, அப்பதான் அவனுக்கு கொஞ்சம் பாடம் கற்பிக்க முடியும்னு. இல்ல இல்ல, நாங்க அனுமதி தரோம், நீங்க ஜனநாயக ரீதியா ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
சரி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், நம்ம இந்த டிஎஸ்பி, இந்த இன்ஸ்பெக்டர், இந்த உளவுத்துறை நண்பர்கள் எல்லாம் வேண்டுகோளுக்காக நாங்க இப்ப ஆர்ப்பாட்டமா மாத்திட்டோங்க. இவ்வளவு கோரிக்கையை நான் முன் வச்சிருக்கிறேன். நாளைக்கு இந்த கோரிக்கையை அவன் நிறைவேற்றி தருவதற்கு நீங்க மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களும், மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும், சப் கலெக்டர் அவர்களும், மாவட்ட வருவாய் அவர்களும் இதற்கான உத்தரவாதத்தை இப்ப எனக்கு இன்று நடக்கிற கூட்டத்தில் தரணும். நான் பேச வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். எங்க கட்சி நம்ம காவேரி அண்ணன் நினைச்சிருக்க, நம்ம மாவட்ட செயலாளர் எங்க உட்காந்துருக்காரு, பேச்சுவார்த்தைக்கு போக சொன்னேன். துணை பொதுச் செயலாளர் போயிருக்கிறார். எங்க கோப்பு பஞ்சாயத்து தலைவர் போக சொல்லிருக்கேன், போங்க பேசுங்க. நான் வரல. இந்த நாய், இந்த மாமா வேலை பார்க்குற நாய் முகத்துல நான் முழிக்கவே விரும்பல. இந்த பணக்கார பையில நான் பார்க்க மாட்டேன். உன்னை வந்து பாக்குறத காட்டில என் மக்களை போய் 10 ஊர்ல உட்காந்து வேல்முருகன் பேசுறான்னா ஊருக்கு 10 10 பேர் தமிழர் படைக்கு மீண்டும் அற்புதமான ஒரு தமிழ்நாடு விடுதலை படைக்கு இளைஞர்களை வேல்முருகனால் தயார்படுத்த முடியும். எங்க கட்சியில தொண்டர் படை கிடையாது, தமிழர் படை உண்டு. எதற்காக? தமிழ் இனத்திற்கு எங்கு அநீதி ஏற்பட்டாலும் அக்கிரமம் ஏற்பட்டாலும் அதை தட்டி கேட்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு இளைஞர் படையை, ஜனநாயக படையை வேல்முருகன் உருவாக்கி வருகிறான். இப்ப அது வந்து இப்பதான் விதை போட்டு முளைஞ்சி இப்பதான் 2-3 கூத்து வந்திருக்கு, குருத்து வந்திருக்குது. அதனால நாங்க அமைதியான முறையில் உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் உயர் காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள். ரிட்டையர் ஆகிட்ட நம்ம ஆளு போலீஸ் ஆகி அதிகாரியா இருந்தவங்க இங்க வந்து அதிகாரியா உட்காந்துக்கிட்டு உடனே அதை பண்ணு இதை பண்ணுன்றான். நான் கேட்கிறேன், இந்த மாவட்டத்தில் எவ்வளவு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது? அங்கெல்லாம் போய் இந்த ரிட்டையர்ட் ஆன அதிகாரிகள் அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தடுப்பதற்கு இந்த காவல்துறைக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காங்களா? சுயநலத்துக்காக ரிட்டையர்ட் ஆன பிறகு தனியார் கம்பெனி கொடுக்குற லட்சக்கணக்கான சம்பளத்தை வாங்கிட்டு இங்கு ஒரு உள்ளூர் மக்களுக்காக போராடுறவர்களை நீ காவல்துறை அதிகாரிகளுக்கு தவறான தகவலை சொல்லி அவனை பேச போடு, இவனை கேச போடு, இந்த ரவுடி பசங்களை கையில வச்சிருந்தா நம்ம இங்க போச்சுக்கலாம், இந்த ஊர் தலைவரை கையில வச்சுக்கிட்டா பாய்ச்சிக்கலாம். இங்க பல பஞ்சாயத்து தலைவர்கள் இருக்கிறார்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இந்த பகுதியில் இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து இந்த மக்களுக்கு என்ன வேண்டும், இந்த பஞ்சாயத்துக்கு என்ன வேண்டும், சாலை வேண்டுமா, குடிநீர் வேண்டுமா, உங்கள் பஞ்சாயத்தில் எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வேண்டும் என்றைக்காவது அழைத்து நிர்வாகம் பேசியிருப்பானா? பேச்சுவார்த்தை நடத்திருப்பானா? கேடி பயல்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, பிட்பாக்கெட்டுக்காரங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க, வழிப்பறி கொள்ளைங்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறீங்க. இதை காவல்துறை அனுமதிக்குது. என் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு எப்படி தெரியாம இருந்தது? அப்படி தெரியாம உங்க கவனத்துக்கு கொண்டு வராத காவல்துறை அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? இவனுங்க மாமூல் கேட்டு, இவனுங்க கான்ட்ராக்ட் கேட்டு 10 நாளா இந்த கம்பெனியை மூடி வச்சிருக்காயா. நேற்று முதல் நாள் வரைக்கும் மூடி வச்சிருக்கிறான். ஆனா 200 தொழிலாளர்கள் தங்களுக்கென்று யூனியன் தொடங்கினா, அது நம்ம கட்சி யூனியன் இல்லைங்க, சிஐடி தொடங்கினா. ஆனா சிஐடி காரன், மஞ்சள் கொடிக்காரன், சோப்பு கொடிக்காரன் எல்லாம் எங்க போனானே தெரியல.
பாவம் தொடங்கின தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், யூனியன் லீடர்ஸ் 5 பேர் டிஸ்மிஸ்ன்றான். என்ன அநியாயம்? அப்ப காவல்துறை என்ன பண்ணணும்? ஒரு தொழிலாளர்களுக்காக ஜனநாயக முறையில போராடிய தொழிலாளர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கான். அந்த 5 பேருக்கு வேலை கொடு, தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத அப்படின்னு காவல்துறை மாவட்ட நிர்வாகம் கூட்டு தொழிலாளர் ஆணையம் கூட்டு பேசி அவனுக்கு மீண்டும் வேலை கொடுத்துருக்கோம்ல. ஆனா அந்த 5 பேர் யாரா இருந்தாலும் என்கிட்ட வாங்க, உங்களுக்கு 5 பேருக்கும் வேற மாதிரியான பயிற்சி கொடுக்குறேன், தானா வேலை கொடுப்பான் கம்பெனி. ஒன்னும் இல்லை, டேன்பாக்கு சேது கணையில சந்திங்க, தின்னாச்சு அவனு தான், பரவாயில்ல, தானா வேலை தருவான். இந்த 2-3 பேர் இருக்கிறான் அதிகாரி, ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கட்சியாரான், அவன் பேர் ஏதோ முருகேசனா, தம்பி முருகேசா, இல்ல வயசுல பெரியவர் முருகேசா, பார்த்து நடந்துக்குப்பா. இங்க உங்க இன்டர்னல் பாலிடிக்ஸை வச்சு இங்க இருக்கிற கேடி கேடி பிள்ளை மாதிரி முடிச்சு வச்சு இங்க இருக்கிற மண்ணின் மைந்தர்களை, பிரசிடண்ட, கவுன்சிலரை, பஞ்சாயத்து தலைவர்களை, தாய்மார்களை, என் கட்சிக்காரங்களை இந்த மிரட்டலாம் உருட்டலாம் கம்பெனி உற்பத்தி பண்ணலாம்னு நினைச்சா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிற ராணுவத்துக்கிட்ட இருக்கிற துப்பாக்கியை பிடிக்கிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற வேல்முருகன். நீ ஒருத்தன் மும்பைன்றான், ஒருத்தன் குஜராத்ன்றான், ஒருத்தன் வெளிநாடுன்றான், ஒருத்தன் சீனாக்காரன்றான். சீனாக்காரனையும் குஜராத்துக்காரனையும் மும்பாய்க்காரனையும் பகைச்சிக்கிறதுக்கு வேல்முருகனுக்கு அதிக நேரம் ஆவாது, எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒருத்தன் யாரோ ஒருத்தன் பிஆர்ஓவான், அவன் எதுக்கு பிஆர்ஓ வேலை பார்த்தான்னு தெரியல, அவர் ஒருத்தர். அப்புறம் இன்னும் ஒரு சில பேர்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் யாரோ ஒருத்தன் பேரை சொல்லி இங்க பேசினாரு, நம்ம தலைமை செயலாளர் எவனோ ஒருத்தன் இளவரசன் தான். இளவரசன்றது அருமையான பேரு. தமிழ்நாடு விடுதலை படையில குளஞ்சாடி ஸ்டேஷன்லையும் புத்தூர் ஸ்டேஷன்லையும் வெடிகுண்டு வச்சோம் நம்ம இளவரசன். நம்ம பாருக்கம் கூட இங்க வந்திருக்காப்புல பல வெடிகுண்டு வழக்குல. எங்ககிட்ட எல்லா டீமும் இருக்கு. எங்ககிட்ட தமிழ்நாடு விடுதலை படையில இருந்தவங்களும் எங்க கட்சியில வந்து ஜனநாயக ரீதியா பணியாற்ற வந்திருக்கிறான். தமிழ்நாடு மீட்சி படையில இருந்தவங்களும் எங்க கட்சியில உறுப்பினர் சேர்ந்து கட்சி பணியாற்ற வந்திருக்கிறான். மாவோயிஸ்ட் லெனின் இயக்கத்தில் இருந்த முற்போக்கு சக்திகள் எங்களோட கட்சியில இருக்கிறான். என் தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனோடு நேரடி கட்டுப்பாட்டில் ஆயுத கொள்முதல் விற்பனையில் ஈடுபட்ட புலிகளுக்காக எந்த நேரத்திலும் உயிரை தியாகம் சொல்லக்கூடிய அப்பழுக்கற்ற தமிழினத்திற்காக வாழ்ந்து மறைகின்ற இளைஞர் கூட்டமே என் கட்சியில சேர்ந்திருக்கிறான். இவங்க எல்லாத்தையும் ஒன்னாக்கி அமைதியான வழியில, அற வழியில, ஜனநாயக வழியில காவல்துறை அதிகாரிகளை மதித்து, மூத்த நேர்மையான காவல்துறை அதிகாரி தான் வேல்முருகன் மதிப்பான். அதையும் நினைச்சிங்க. சில பேர் இருக்கிறான் காவல்துறையிலே கருப்பாடு, இதை கொடுத்தா என்ன வேணுமாலும் செய்வான். அவனெல்லாம் வேல்முருகன் இதுக்கு நேராக கூட மதிக்க மாட்டான்.
அதனால எங்ககிட்ட எல்லா பிரிவும் இயங்குது, எல்லா பிரிவும் இருக்குது. அதனால இந்த பூமியை மீண்டும் ஒரு போர்க்கள பூமியாக மாற்றக்கூடாது என்று நான் அன்போடு மாவட்ட நிர்வாகத்தை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எவ்வளோ இளைஞர்கள் எங்க வில்லியனூர் கணேசன் வந்தாப்புல, அண்ணா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கம்பெனி நிர்வாகம் ஒரு கூலிப்படையை ஏவி அவர் சொன்ன தகவல் அது இல்லை, எனக்கு காவல்துறை சொன்ன இந்த தகவல், இந்த அவருடைய தாக்குதலுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லைங்க, அது வந்து அந்த நிர்வாகம் தான் அப்படின்னு. அப்ப அந்த நிர்வாகம், அந்த நிர்வாகத்துடைய கட்சாரு இளவரசர், பர்சனல் மேனேஜர் சிவகுமார், வரதராஜன் கைது பண்ணிக்கணுமா இல்லையா? அவர் டெம்போட்டர்ல வந்து மர்ம முறையில் தாக்குதல் பண்ண அந்த கும்பலை கைது செஞ்சீங்களா இல்லையா? ஏன் செய்யல? எத்தனை இடத்துல எங்க கொடிக்கம்பம் உடைக்கப்படுது, ஏன் காவல்துறை செய்யல? அப்ப என்னன்னா நேர்மையற்ற காவல்துறை. நான் சொன்ன மாமூல் காவல்துறை, அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்காத ITPL கம்பெனிக்காரங்கிட்ட கோடிக்கணக்கான கையூட்டு பெறுகின்ற கருப்பு காவல்துறை ஆடுகள் இங்கே இருக்கிறது. அந்த ஆடுகள் யாரு? அந்த ஓய்வு பெற்ற ஆடுகளோடு சேர்ந்து கொண்டு இந்த ஆடுகளும் சேர்ந்து இந்த அரசாங்கத்திற்கும் இந்த காவல்துறைக்கும் களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். ஏன்டா அன்னைக்கு ஸ்ரீநாத் போடலன்னா அது போடல, ஏதோ தவறு நடந்து போச்சு. என்ன தவறு நடந்து போச்சு? ஒன்றை சொல்லுகிறோம், எங்களுக்கும் பொறுமை இருக்குது, ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும். நாங்க வந்து கட்ட பஞ்சாயத்து பேசல, மாமூல் கேட்கல, ரவுடிசம் கேட்கல, கான்ட்ராக்ட் கேட்கல, ஒப்பந்தம் கேட்கல, லேபர் சப்ளை கேட்கல. நாங்க கேட்கிறோம், நான் படிச்ச இத்தனையினுடைய அடிப்படை இந்த மக்களுக்கு நீ செய்ய வேண்டியது இருக்குது, இதை இந்த நிர்வாகம் செஞ்சு கொடுங்கன்றோம். உங்களுக்கு தெரியுமா, பல தொழிற்சங்கங்களை நான் உருவாக்கி தலைவராக இருக்கிறேன். எந்த முதலாளி பையன்கிட்ட போய் நான் உட்காந்து பேச மாட்டேன். ஏன்னா அந்த நாய்களை பார்க்கறதுக்கே நான் விரும்புறதே இல்லை. என்னுடைய குழு அனுப்புவேன், கண்டிஷன் என்னவோ என்னுடைய குழு கொடுக்கும், என்னுடைய தொழிலாளர் பிரதிநிதிகள் தருவான். இப்ப குழு அனுப்பிச்சிருக்கிறேன், காவேரி எம்எல்ஏ போயிருக்கிறாரு, சப் கலெக்டர் வந்திருக்கிறாரு, மேனேஜ்மெண்ட்ல இருந்து யாரோ வந்திருக்கிறான். வைக்கிற கோரிக்கையை ஏத்துக்குங்க.